மனைவியால் ரசிக்கப்படும் கணவன் பேரழகு. குளித்து முடித்து அறை வந்தவன் சிறு குழந்தை போல் சிரித்துக்கொண்டே ஈர சிகையை சிலுப்பி விடுகிறான். சிதறியது நீர்த்துளிகள் மட்டுமா? பெண்கள் தான் அழகு என்று ஆணவம்தான். பட்டுப்புடவையும் ஒப்பனைகளும் செய்து ஒய்யாரமாய் கிளம்பி விடுகிறேன் அவனோடு கோவிலுக்கு. வேண்டுதலின் பின் நெற்றி மீது ஒற்றை குங்குமம் தான் வைத்துக் கொள்கிறான். என் ஒப்பனைகள் அத்தனையும் ஓரம் செல்கிறது. வீடு முழுக்க ஆட்கள் இருந்தால் சத்தமில்லாத புன்னகையால் சமிக்கை கொடுப்பான். மலர் அவிழும் ஓசை அத்தனை மெல்லியதாம். இதழ் திறக்காத அவன் மழலை சிரிப்பை காணாதவர்கள் சொன்னார்கள். நிலவும் உறங்கும் நள்ளிரவில் ஆடி களைத்த சிறு பிள்ளையை அவன் அசந்து தூங்கும் அழகை கண்ட பின் இரு இமையும் விலகாமல் விழித்தபடியே விடிந்த இரவுகள் ஏராளம். முதலிரவு அறையை விட்டு அதிகாலையில் வெட்கத்தோடு வெளிவந்தவனின் முகம் இன்றும் நினைவிருக்கிறது. கோடி பூக்களின் அழகும் ஓடிப்போகும் கன்னம் சிவந்து வந்த என் கண்ணன் முன்னே. பேருந்து பயணத்தில் பழக்கமில்லாத பெண் ஒருத்தி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகும் நேரம் துணிந்து சென்று சட்டை பிடித்து சண்டை செய்தான். அன்று வரை அழகாய் தெரிந்தவன் அன்று முதல் பேராண்மையோடு பேரழகாய் தெரிந்தான்.